Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் மெத்தட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ போதும், உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸில் எந்த விதமான சந்தேகமுமே வராது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப மிஸ்டேக்ஸ்லாம் நிறையவே வரும். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்பவே நமக்கு வந்து மிஸ்டேக்ஸ் நிறையவே வரும். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே ஏன் வருது, எதனால் வருது, அதை வராமல் நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிராஸ் பீஸ் வந்து எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம நெக்குக்கு வச்சு தைக்கிற கிராஸ் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது கரெக்டான ஷேப்பில் நம்ம அந்த கிராஸ் வந்து கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நெக்கில் வச்சு தைக்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து கொஞ்சம் ஒரு ஃபினிஷிங் இல்லாத மாதிரியெல்லாம் நெக் வருது இல்லைங்களா, அதுக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் கரெக்டாக வைக்காதது தான் வந்து காரணம், கட் பண்ணாதது. அதனால் கிராஸ் பீஸ் கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ண அந்த நெக் பீஸ்லாம் வச்சு தைக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி வந்து நான் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறேன். பட்டிக்கு வந்து லைனிங் கொடுத்து தான் வந்து லைனிங்கில் ஒரு டபுள் ஃபோல்டிங் வர மாதிரி தான் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதை நான் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து மேல் பக்கம் வச்சு தைச்சிட்டு அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து கீழே ஒரு பார்டரில் மட்டும் வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு ரெண்டு தையலும் பின்னாடி தெரியிற மாதிரி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சைடு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த துணியில் வந்து சுருக்கம் வரும். அந்த சுருக்கம் வந்து வராமல் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்படி ரெண்டையும் ஒன்றா வச்சு நம்ம வந்து கீழே படிமான தையல் போடுறப்ப நமக்கு அந்த இடத்துல சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அளவு பார்த்து தான் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இன்னொரு தடவையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், பட்டியோட சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு. ரெண்டு பக்கமே கரெக்டாக இருக்குது. அதனால வந்து நான் சேம் அதே அளவுலேயே வந்து திருப்பியும் கட் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் ஒரே ஒன்று போல் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு சைடும் மார்க் போட்டுடலாம், எந்த சைடு நம்ம எதை வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து ஃபஸ்ட்டு லைனிங் மூட்டி எடுத்துடலாம். நான் வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த கிளாத்தில் உள்ள வெளியே நல்லா தெரியணும். ஏன்னா ஒரு சில டைம் வந்து உள்ள வெளியே தெரியாமல் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ரொம்ப சிரமமாக போயிடும். நீங்கள் அதனால் வந்து உள்ள வெளியே பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதை நான் இப்போ லைனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த சைடு எது வைக்கணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ ரெண்டு கையுமே ஜாயின் பண்ணியாச்சு. கை வந்து நான் மடித்து தைக்கிறதுக்காக தான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் வந்து விட்டுருந்தேன். அதனால் அந்த 1/4 இன்ச் அளவில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூவாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊசியோட தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம தைக்கும் போது கொஞ்சம் சுருக்கம் வரும் கிளாத்தில். ஆனால் அந்த சுருக்கம் வராத மாதிரி நம்ம வந்து பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இதுக்கு அடுத்து இன்னொரு தையல் வந்து குதிரோட தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அது ஒரு படிமானமாக இருக்கும். உங்களுக்கு இது சரியாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கையில் கீறி விட்டுட்டோ இல்லை நீவி விட்டுட்டோ அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங், எந்த விதமான சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து இருக்கும். இதுக்கப்புறம் அப்படியே வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு சுற்றியும் அவுட்டர் வந்து தையல் போட்டுக்கலாம். நம்ம லைனிங் மூட்டும் போது நம்ம பண்ணுற தப்பே இதுதான். அது சரியாகவே நமக்கு மூட்டை வராது. ஒவ்வொரு இடத்துல வந்து துணி தூக்கின மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி எல்லாம் நமக்கு வராமல் நம்ம வந்து நீட்டாக வந்து இதை வந்து மூட்டிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும், பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு தான் நீங்கள் லைனிங் மூட்டினா தைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து குண்டூசி போட்டு பின் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா சேம் அதே ஷேப்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே தைக்கும்போது என்னோடய கையை வந்து அந்த லைனிங் மேலே வச்சுட்டு கையை வந்து அப்படியே நீவி நீவி விட்டுட்டு தான் வந்து தைப்பேன். ஏன்னா எங்கேயாவது துணி வந்து அடியில் சுருங்கி இருக்கா, மாட்டி இருக்கா, இழுத்துட்டு இருக்கிறா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக என் கை மேலேயே வந்து நான் அதை வச்சுட்டு அப்படியே தான் வந்து தைப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறப்ப ரெண்டு சைடுமே நம்ம கரெக்டான கேப் விட்டுருக்குறோமா, ஏன்னா நம்ம அந்த சரியான கேப் விடலை அப்படின்னா நமக்கு மேலே ஆம்கோல் கிட்ட எல்லாமே வந்து கொஞ்சம் துணி பத்தாத மாதிரி வந்து போயிடும். அதனால அதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டு சைடும் கரெக்டான கேப்பில் இந்த லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம அப்படியே வந்து தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், என்னோட கை வந்து நான் அது மேல் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு இடமுமே வந்து நான் நீவி நீவி விட்டுட்டு கிளாத்தெல்லாம் சரியாக இருக்கா, எங்கேயாவது வந்து துணி அதிகமாக தூக்கிட்டு இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே பார்த்துட்டு இப்படி தான் வந்து செக் பண்ணி செக் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இதை பார்க்காம சீக்கிரமாக தைக்கணும் அப்படின்னு தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு தைக்கிற வேலை தான் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து நான் ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்கில் திருப்பி விட்டுட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே நான் வந்து கையோட வந்து வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு கீழே வந்து போடுற தையலையும் வந்து போட்டு விட்டுடலாம். நம்ம ஒரு பேக் பார்ட்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப back and front neck stitch பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிலர் எல்லாமே வந்து அப்படியே அடித்து திருப்பி விட்டுறாங்க. கொஞ்சம் நெக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு நம்ம அந்த மாதிரியும் செய்யலாம். ஆனால் நாளாக நாளாக அந்த நெக்குக்கு ஒரு ஸ்டிஃபாகவே இருக்காது. நீங்கள் அந்த நார்மலாக அடித்து திருப்புறதுக்கு பதிலாக கொஞ்சம் பீஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா, கழுத்தை அடித்து திருப்பினீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அந்த நெக் பீஸும் அவங்களுக்கு ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். ஒரு சிலரோட ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கில் அந்த நெக்கில் மட்டும் வந்து அப்படியே கிழிஞ்சிரும்.
கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ரீசன் எல்லாமே அதனால தான் வந்து வர்றது. இப்போ நான் கீழேயும் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணுறப்ப first right and left side நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டையும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நான் உள்ள வெளியே சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ மார்க் பண்ண பக்கம் வந்து மேலே வர மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் தையல் போடுறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தையல் எல்லாமே வந்து பெரிய தையல் தான் வந்து போடுவேன். ஏன்னா நமக்கு சப்போஸ் வந்து ஏதாவது வந்து கொஞ்சம் சுருக்கம் வருது, துணி தூக்கிட்டு இருக்குது அப்படின்னா நம்ம பிரிச்சுட்டு சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் பிரிக்கிற மாதிரி இருக்கிற தையல், தேவையில்லாத தையல் எல்லாமே பெரிய சைஸில் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இன்னொரு பீஸையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஏன்னா நான் கொஞ்சம் மாற்றிட்டு அதனால் எந்த சைடு வந்தது அப்படின்னு தெரியலை. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அதே ஷேப்லேயே வந்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம லைனிங்க்கு கிராஸ் எடுக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் போட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கிற லைனிங்கும் கரெக்டான கிராஸில் இருக்கணும். ப்ளவுஸ்க்கு கட் பண்ணுற மெயின் கிளாத்தும் கரெக்டான கிராஸில் இருக்கணும். அப்போ தான் அது ரெண்டு துணியுமே வந்து நமக்கு இந்த மாதிரி ஒன்றா அமுங்கின மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரெண்டுமே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா லைனிங்க்கு ப்ளவுஸ் பிட்டுமே வந்து போடுறாங்க. அது அவங்களுக்கு செட் ஆகுது, அதனால வந்து போட்டுக்கிறாங்க. நான் வந்து கேட்பேன், இல்லை நான் இதுக்கு முன்னாடி கூட இதுதான் போடுறேன், எனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் பிட் போடுறப்ப அதுவே வந்து பாலிஸ்டர் கலந்தது. அதனால நம்ம வந்து மெயின் கிளாத்தில் அது நமக்கு ஒட்டவே ஒட்டாது. எப்பயுமே நமக்கு அது தூக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அந்த மாதிரி ஃபீலிங்கும் வந்து நமக்கு வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சிலர் லைனிங்கை வந்து வாஷ் பண்ணியும் வந்து போடுவாங்க. நான் வந்து லைனிங் வாஷ் பண்ணுறது கிடையாது, அப்படியே தான் வந்து போடுறது. ஏன்னா வந்து நம்ம இன்னும் இதனால் வரையும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வந்ததில்லை. நம்ம எடுக்கிற வாங்குகிற மெட்டீரியல் லைனிங் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி மெட்டீரியல் நமக்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்து வராது. கொஞ்சம் வந்து இல்லை லோ பட்ஜெட்டில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலுமே, இல்லை ரொம்ப பியூர் காட்டனில் கொஞ்சம் விலை அதிகம் பியூர் காட்டனில் வாங்குகிறோம் அப்படின்னாலுமே நமக்கு லைனிங் தண்ணியில் போட்டுட்டு தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னுமே அந்த துணி வந்து சுருங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது நம்மளோட லைனிங் மெட்டீரியலை பொறுத்து தான் அந்த ஒர்க்கை நம்ம வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். சேம் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து மார்க் பண்ணுவேன். இப்போ நம்ம இதை மடித்து வைக்கும்போது நமக்கு இந்த ஷோல்டரில் இது வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த ஷோல்டருக்கு நேர் இருக்கிற மாதிரி இருக்கணும் ஃபஸ்ட் டாட்டு. அப்போ தான் நம்மளால் வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் போடும்போது அவங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாமல் கரெக்டாக அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு சிலர் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, கப் சைஸ் எனக்கு வந்து ரொம்ப தள்ளி போயிடுச்சு, கிராஸாக வந்துருச்சு, விலகிருச்சு, கோணையாக இருக்கிற இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அதுதான். நம்ம டாட் போடுற டாட் வந்து ஒரு சில சைடு வந்து சைடாக போயிடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது செகண்ட் டாட் போட்டுக்கிறேன். செகண்ட் டாட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கொக்கி பக்கத்தை ரெண்டாக மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு சென்டர் பாயிண்ட் வரும். அந்த சென்டர் பாயிண்ட்ல நம்ம செகண்ட் டாட் போட்டுடலாம். அடுத்தது தேர்ட் டாட் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் எந்த இடத்துல இருக்கோ அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் எந்த ஹைட்டுக்கு வருதோ அந்த ஹைட்டுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மேலேருந்து கீழே வரையும் அப்படியே வந்து நம்ம தையல் போட்டு விட்டுடலாம். தையல் போட்டுட்டு நம்மளோட டாட்ஸ் போட்டது சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக இப்படி கப்ச நம்ம அந்த டாட் போட்டதை எடுத்து இப்படி முன்னாடி போட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு ஷேப்பாக வந்து இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து வராது. சப்போஸ் வந்து ஷேப் இல்லாமல் ஒரு மாதிரி கொஞ்சம் அமுங்கின மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்ட டாட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நான் செகண்ட் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இன்னொரு தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து இதில் பட்டி வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இந்த கப் நமக்கு இந்த டாட்ஸில் வர்றது அந்த மிஸ்டேக் மட்டும்தான். ஏன்னா வந்து கஸ்டமர் வந்து இந்த டாட் கிராஸாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பட்டி வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணியாச்சு. நான் வந்து எவ்வளோ அளவுக்கு விடுவோமோ 1/4 இன்ச் அளவுக்கு தான் நம்ம வந்து விட்டுருக்குறோம். அதனால 1/4 இன்ச் அளவுக்கு நான் வந்து மடித்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது பாருங்கள், இப்படி போடும்போதே வந்து எவ்வளோ அழகாக நல்லா வந்திருக்கு அப்படின்னு. இப்போ அடுத்து இன்னொரு சைடும் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பட்டியை எப்பயும் ஒரு நூல் அளவு தள்ளி வெளியில் இருக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணிட்டு திருப்பும் போது நமக்கு அது ரெண்டுமே வந்து ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். கம்பல்சரி பட்டிக்கும் வந்து நான் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ண ரெண்டையும் ஒன்று போல் வச்சு பார்த்துக்கலாம். பாருங்க, பட்டி ரெண்டும் ஜாயின் பண்ண இடமும் ஒன்றா இருக்குது. அப்புறம் அந்த செகண்ட் டாட் போட்ட இடமும் வந்து ஒன்றா இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செகண்ட் டாட் ஒன்றா போட்டாலுமே தைக்கும் போது அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மேலே ஏறிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அடுத்தது நம்ம வந்து பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம், கொக்கி பீஸும் வி பீஸுக்கும். அது நான் வந்து கொக்கி பீஸ்க்கு எப்பயுமே லைனிங் மட்டும்தான் வச்சு அட்டாச் பண்ணுறது. ஒரு லென்த்தியாக எடுத்துக்குவேன். நான் எப்பயும் கழுத்தில் வந்து நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அது போக மீதி இருக்கிற கிளாத்தை தான் வந்து ரெண்டாக கட் பண்ணி நான் இந்த மாதிரி கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கு வச்சுக்குவேன். இதை மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் வந்து ஊசியோட தையலையும் வந்து போட்டு விட்டுறேன். அடுத்தது நம்ம இப்போ we piece stitch பண்ணிக்கலாம். வி பீஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பீஸ்லேருந்து கட் பண்ண மெயின் கிளாத் எடுத்து அந்த மெயின் கிளாத்தில் வச்சு நான் இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கீழே கொஞ்சமாக மடித்து விட்டுறலாம். மடித்து விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் குதிரோட தையல் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதை மடித்து இன்னொரு மடி மடித்து ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் ஒரு தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வி போடும்போது நமக்கு இந்த கிளாத்து நழுவாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கீழே எண்டு வரையும் கரெக்டாக கொண்டு வந்துட்டு அந்த எண்டில் எங்கேயுமே வந்து சுருக்கம் துணி அந்த மாதிரி மாட்டிட்டு இல்லாத மாதிரி பார்த்து எடுத்து வச்சுட்டு இப்போ ரெண்டுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஃபஸ்ட்டு ஒரு மேலே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நான் வந்து வி போட்டுக்கிறேன். செகண்டு டாட் வர இடத்துல வந்து வி போட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது கீழே வந்து கொஞ்சம் பட்டிக்கும் மேலே இப்போ நம்ம இந்த வி போடுறோம் அப்படின்னா அந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒன்று போல் இருக்கணும். ரொம்ப வந்து பக்கம் பக்கமாகவும் வந்துடக்கூடாது, ரொம்ப தள்ளி தள்ளியும் வந்துடக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். இப்போ பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேக் பார்ட்டோட நம்ம வந்து இதை அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமே வந்து நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து பீஸ் வந்து கரெக்டாக இருக்கா, அதாவது அந்த கொக்கி பக்கம்னா கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்துல இருந்து மேலே ஷோல்டர் வரையும் கரெக்டாக இருக்கா, வி பக்கம்னா வி பக்கத்துல இருந்து மேலே ஷோல்டர் வரையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இது லைனிங் ப்ளவுஸ் தான், நமக்கு வந்து இந்த கழுத்து எக்ஸ்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நேர் கட்டிங் போட்டாலும் கழுத்து எக்ஸ்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கிராஸ் கட்டிங் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற ரெடி அளவுலேயே இருந்தாலுமே லைட்டாக வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஏன்னா வந்து அது அவங்க போட போட அது கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அப்போ நமக்கு கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வந்து வரும். இப்போ நம்ம இந்த இடத்துலையே வந்து செக் பண்ணி பார்த்து கழுத்து பீஸ் வந்து கரெக்டாக இருக்கா, கழுத்து லூஸ் வருதா, இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம குடஞ்சி வெட்ட வேண்டியது மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அப்பயே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை டைட்டாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி வெட்டினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கழுத்து லூஸ் வந்து வந்துடும். இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கிராஸ் பீஸை வச்சு ஜாயின் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போதும் அப்படிதான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் நான் வந்து விட்டுருக்கிறேன். அந்த 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு ஸோ அப்படியே நான் வந்து கண்டினியூவாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு சிலர் எல்லாமே ஃப்ளீட்ஸ் பிடிப்பாங்க. ஃப்ளீட்ஸ் பிடிக்கலாம் தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துடலாம் இந்த வளைவு வர இடத்துலலாம். அப்போ தான் நமக்கு இதை மடித்து வச்சு தைக்கும்போது ரொம்ப படிமானமாகவும் பேக் நெக்கில் நம்ம பீஸ் கொடுத்த மாதிரியே இருக்காது, ரொம்ப அது அமுங்கின மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த இந்த மாதிரி கட் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் கிளாத்து. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அது மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த கழுத்து மடித்து திருப்பும் போதும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இதை மடிச்சுட்டு நான் அப்படியே வந்து ஒரு ஃபோல்டிங் வந்து பண்ணி ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். ஊசியோட தையல் போட்டதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து திருப்பியும் இதோட இன்னொரு மடி மடித்து ஊசியோட தையல் ஒன்று, குதிரோட தையல் ஒன்று, டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். இதை திருப்பி விட்டு நம்ம பார்த்தாலுமே வந்து நம்ம எந்த அளவுக்கு அந்த இதை மடிச்சிருக்கிறோமோ, ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த தையலுமே வந்து ஒரு கால் இன்ச் அளவில் தான் வந்து இருக்கும். கிராஸ் பீஸ் நீங்கள் சரியாக வெட்டாதது அதுக்கு காரணம் தான் வந்து இது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிமானமாக வரல, திரும்பிட்டு இருக்குது, தூக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உள்ளார கட் பண்ணி விட்டுருக்க மாட்டீங்க. கட் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு தான் வந்து வரும். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அதனால தான் அந்த மாதிரி வரும். நம்ம ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக தெரிகிற கிளாத் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு உள்ளார கரெக்டாக ஃபோல்டிங் ஆயிரும். ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆகிற டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் டு 40, 45 நிமிஷம், 50 நிமிஷம். அது வந்து ப்ளவுஸோட சைஸு ப்ளஸ் அதோட மெட்டீரியலை பொறுத்து நமக்கு வந்து தைக்கிற நேரமும் வந்து அதிகரிக்கும். இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து 45 நிமிஷம் வந்து ஆச்சு. லைனிங் எல்லாமே வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி அதோட வந்து ஓவர்லாக் போடுறது இது எல்லாத்தையுமே சேர்த்தி எனக்கு வந்து இதுக்கு மொத்தமாக வந்து 45 மினிட்ஸ் வந்து ஆச்சு இந்த ப்ளவுஸ்க்கு. நார்மலாக தைக்கிற ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 22 நார்மல் ப்ளவுஸ்க்கு 20 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ்குள்ளார நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். கண்டிப்பாக முடியும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் தொடர்ந்து ஒவ்வொரு டைமுமே வந்து நான் என்னையே மோட்டிவேட் பண்ணிவிட்டு நம்மளால் முடியும், நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும், கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும், ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணணும், மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது. ஒரு ப்ளவுஸை எடுத்தால் தைச்சி முடிச்சுட்டு தான் வந்து எந்திரிக்கணும், தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நம்மளோட கவனம் முழுசுமே அதில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் ஒவ்வொரு டைமும் ப்ளவுஸை எடுக்கும் போதும் நான் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இதுக்கடுத்து நம்ம வந்து கை ஜாயின் பண்ணிடலாம். கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டையும் வந்து ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு ரெண்டுமே கரெக்டாக இருக்கா, இந்த ஆம்கோல் கிட்ட வர இடம் எங்கேயுமே துணி அதிகமாக இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கையும் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு அந்த ஆம்கோல் நம்ம ஜாயின் பண்ணுற இடமும் வந்து எந்த இடத்துலையுமே வந்து சுருக்கம் அந்த துணி வந்து அதிகமாக இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே ஜாயின் பண்ணுங்க. இதில் ஆம்கோலில் நமக்கு வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி வர்றது நம்ம இப்பயே செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி வந்துடும். ஆம்கோலில் வர சுருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கட்டிங் போடும்போதே வந்து கரெக்டாக கட்டிங் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சுருக்கம் வந்து வராது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது ஏதாவது அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, பேக் பார்ட் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் பிரிச்சுட்டு கட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே வந்து ஃப்ரண்ட் பார்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 3 டாட் போட்டிருக்கிற இடத்துல நாலாவதாக இந்த சைடில் ஒரு டாட் வந்து போடலாம். நம்ம வந்து பட்டியில் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு கப் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பட்டியில் பிடிக்காதீங்க. நீங்கள் வந்து அந்த டாட்ஸ் மட்டுமே வந்து போட்டிங்கன்னாவே சரியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு 2 கை வர ஜாயின் பண்ணுற இடமுமே வந்து கரெக்டாக இருக்கா, இல்லை கையில் ஏதாவது அதிகமாக வருதா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ஆம்கோல் கிட்ட இருந்தே மேலே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் கிட்ட வரையும் வர அளவு, அதுக்கு அடுத்தது இந்த கொக்கியிலேருந்து இந்த சைடில் வரையும் ஆம்கோல் கிட்ட வரையும் வர அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மார்க் பண்ணிட்டு கையோட அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த சைட் ஜாயின் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு சைடு நான் கீழே இருந்து மேலே பக்கம் பார்த்து வந்து ஜாயின் பண்ணுவேன், இன்னொரு சைடு மேலேருந்து கீழே கொண்டு வருவேன். இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸில் நான் எப்பயுமே சைட் ஜாயின் பண்ணுறது. ஏன்னா நம்ம திருப்பிட்டு நம்ம சைட் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அது எனக்கு சரியாகவே வர்றதில்லை. முன்னாடி ஃப்ரண்ட் பார்ட் பார்த்து தான் வந்து நான் எப்பயுமே சைட் ஜாயின் பண்ணுறது. அதனால் ஒரு சைடு கீழேருந்து மேலேயும் இன்னொரு சைடு மேலேருந்து கீழேயும் வந்து கொண்டு வந்துடுவேன். அதே மாதிரியே இன்னொரு பக்கமும் வந்து நம்ம ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸ் கஸ்டமர்கிட்ட வாங்கிக்குவேன். சப்போஸ் இதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன்னாலும் ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ப்ளவுஸே செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு மட்டும் அளவெடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறது. இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து இஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயமே வந்து பெருசாக நமக்கு வந்து தெரியாது. இப்போ நான் இந்த தையலோட பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னும் வந்து ஒரு 3 தையல் வந்து உள்ளார போட்டுருவேன். மொத்தமாக வந்து 4 தையல் வந்து போட்டு கொடுத்துருவேன். அதுக்கு அடுத்தது நம்ம இப்போ பேக் டாட் வந்து பிடிச்சிடலாம். பேக் டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இந்த மாதிரி வச்சு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடில் சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டரை ரெண்டாக டிவைட் பண்ணி நம்ம இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டாட் வந்து ஒரே ஈவனாகவும் ஒரே சைஸாகவும் இருக்கும். ரொம்ப வந்து பக்கம் பக்கமாகவும் இல்லாமல் ரொம்ப தள்ளி தள்ளியும் இல்லாமல் அந்த ஒரு பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் இருக்கும். இப்போ இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு அதுக்கு அடுத்தது நான் இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே நான் வந்து போட்டு விட்டுறேன். இதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சமாக கிளாத் விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து ஓவர்லாக் போட்டு விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமேல் நம்ம வந்து ஊக் கட்டணும் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸோட ஃபினிஷிங் ஒர்க் வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இதோட அவுட்லுக்கு. நான் வந்து இந்த டைமில் தான் வந்து ஓவர்லாக் வந்து போடுவேன். கை ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலே கைக்கும் பட்டிக்கும் வந்து போட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் திருப்பி எழுந்திருக்கும் போது நம்ம வந்து சைடு ஓவர்லாக் வந்து போட்டுக்கலாம். அதுக்காக ஒரு தடவை நம்ம மிஷினை விட்டு எந்திரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து செய்கிற வேலையை எப்படி செஞ்சோம் அப்படின்னா டைம் மீதி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி அப்படியே வந்து கரெக்டாக வந்துடும். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா நான் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 240 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நார்மல் ப்ளவுஸ்க்கு 120 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக மட்டும் கிளாத்தை விட்டுட்டு அதுக்கடுத்து நான் அப்படியே வந்து ஓவர்லாக் போட்டு விட்டுறேன். போட்டதுக்கப்புறமே பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறக்கே நமக்கு உள்ளார நல்லா நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். எக்ஸ்ட்ரா நமக்கு எங்கெங்கே நூல் பிசுறு இந்த மாதிரியெல்லாம் இருக்குதோ அதெல்லாமே நம்ம வந்து கை கை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறக்கு ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரி தையலுமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரையும் ஒரே தையலை மெயின்டைன் பண்ணுங்கள். தையல் ரொம்ப பக்கமாகவோ இல்லை ரொம்ப ரொம்ப தூரமாகவோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் தைக்காதீங்க. அது வந்து நமக்கு ஒரு ஃபினிஷிங்கை கொடுக்காது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் வந்து வந்திருக்குது. நமக்கு வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண அந்த பர்ஃபெக்ட்டு நீட்டு இது எல்லாமே வந்து வந்துடும். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பெருசாக வந்து இது பண்ணிக்க தேவையில்லை. இந்த கப் சைஸுமே பாருங்கள், எல்லாமே எடுப்பாக கச்சிதமாக வந்து வந்திருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.